Kanyakumari எப்போ ப்ரோ? ஐயா ஐயா யூடியூபர் தான் நினைக்க ஐயா, உங்களுக்கு பார்த்த மாதிரியே ஃபீல் இருக்கியா.
கூட்டத்தோட போட்டு
லாபியில் மாட்டு RAVI ப்ரோ கனெக்ட் ஆன உடனே நான் அவர்கிட்ட ஃப்ரெண்டு பிடிச்சிட்டு இருப்பேன்.
ஃப்ரெண்டு பிடிக்காதீங்க. எவ்வளோ கன்னியாகுமரி பையன் ப்ரோ செகண்ட் லிங்க்.
அருமை நண்பர்களே, தமிழ் பசங்க வந்திருக்காங்க.
நோ ஃப்ரெண்டு, ஃப்ரெண்டு மட்டும் பிடிக்காத, ஃப்ரெண்டு மட்டும்.
ஏ அவங்க பிடிக்கட்டும்டா, ஒரு வாட்டி அடிச்சாங்கன்னா அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம்டா, புரியுதா?
சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா அவருக்கே என்ன தெரிஞ்சிருக்கு, அது வந்து ஒரு நல்ல விஷயம். அதுக்கப்புறம் வந்து அவர்கிட்ட நான் வந்து போய் போய் அவருக்கு எப்படியாவது ஃப்ரெண்டு பிடிக்கணும் அப்படின்னு போவேன். ஆனால் ஃபஸ்ட் டைம் இறங்கும்போது நானும் அவர் இல்லைன்னு நினச்சி பயந்துருவேன். ஆனால் அவர் தான் என்கிட்ட இறங்கி என்னை அடிச்சிருவார். ஆனாலும் கடைசி வந்து ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே இருப்பேன். அவர்கிட்ட வந்து என்னெல்லாம் கூத்து நடக்கும்னு நீங்களே பாருங்க. லாஸ்ட் வரைக்கும் செம ஃபன்னாக இருந்துச்சு.
அட கடவுளே, யாரே கன்னியாகுமரி தான் வச்சிருக்காரு.
மாட்டு RAVI ப்ரோ மறுபடியும் செத்துட்டு இதே இடத்துல இறங்குவார். நானும் அவர்கிட்ட போகணும்னு சொல்லிட்டு என்னை அடிச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் என்ன டீம்மேட் இறக்கி விடுவானுங்க. நானும் வண்டி எடுத்துட்டு அவர்கிட்டே போவேன். மறுபடியும் ஃப்ரெண்டு பிடிப்பேன். இந்த இடத்துல என்ன நடக்கும்னு மட்டும் நீங்களே பாருங்க. அடிச்சுட்டு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுவார் பாருங்க, செம்ம கியூட்டா இருக்கும்.
ஐயோ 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 ஐயோ, என்னை மன்னிச்சுக்க ஐயா, ஐயா மன்னிச்சுக்க ஐயா, தலைவா தலைவா மன்னிச்சுக்க ஐயா. சே, அது நானும் கையை எடுத்துட்டேன், அது டக்குன்னு நம்ம நினைக்கும் போச்சுல அடிப்படாது. சரி கையை எடுத்துட்டேன், டக்குன்னு அழுத்தேன், உட்காந்து எழுத்தோன்னா டக்குன்னு அது எப்படி டெத்தாடாரே தெரியல. Sorry bro, sorry bro, sorry bro. இந்த ஆகாயம் போதாத பறவை ஒன்று. வா ப்ரோ கன்னியாகுமரி ப்ரோ, வா ப்ரோ, வா ப்ரோ, இங்கே தான் ப்ரோ இருக்கேன். டீம்மேட்டே கூட்டு வாங்க ப்ரோ, ஒரு 5 கிலோ தாங்க ப்ரோ, புண்ணியமாக போவோம்.
அவர் எங்ககிட்ட கில்லு கேட்பாரு. அவர் வந்து இப்போ ரீஜனில் இருக்காரு. அதனாலவே நான் வந்து கில்லு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அவரே தேடி தேடி வந்து பீக்லேயே போய் கில்லு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தேன். மறுபடியும் இறக்கி விட்டாங்க டீம்மேட். அப்போ இந்த இடத்துல வந்து அவர் டீம்மேட்டுன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே இருப்பேன். அப்போ தான் தெரியும் இந்த இடத்துல வேற ஒரு ஸ்குவாடும் உள்ளே புகுந்துட்டானுங்க அப்படின்னு. நானும் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே இருப்பேன். இந்த இடத்துல அடிச்சிருவானுங்க. பார்த்தா அது வேற ஸ்குவாடாக இருக்கும். ஏன் டீம்மேட்டே அடிச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் என்ன கில் அடித்து 2 பாயிண்ட் எடுத்துக்கோங்க ப்ரோ.
கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு மறுபடியும் வந்திருப்பான்.
வீலிங் வீலிங் ரவி
ஆனால் அந்த இடத்துல அடிச்சு தேர்ட் பார்ட்டி வந்து அடிச்சு கில்லு எடுத்துருவானுங்க. சரி மறுபடியும் அவர் கில்லு கொடுக்கணும்னு சொல்லிட்டு என் டீம்மேட்ட சொல்லுவான். அப்போ தான் இறக்கி விடுவானுங்க. மறுபடியும் அவர்கிட்ட போவான். ஆனால் 2 கில்லு அடிச்சிருப்பாரு, அதையும் என்ன தான் அடிச்சிருப்பாரு.
இந்த 2 கில்லுமே அவரை அடித்து தான் நான் கொன்று எடுத்திருக்கேன்.
ஃபேக்டரி போவோம்
துரோகி ரவி.
வாங்க. கிங் கோடு ஃபேக்டரி இருக்கான்னு பார்க்கலாம். வாங்க போலாம்.
இரு இரு, அவங்க வருவாங்க இப்போ. Love you bro, love you bro, love you bro. Bro படத்தை கில் எடுத்துக்கிறேன் bro. Mister டமன் ஒயிட்டி, love you, love you bro, love you தல, லவ் you தல.
யார் எனிமி யார் நம்மாலும் தெரிய மாட்டேங்குது. ட்ராப்பை போட்டு நிற்போம்.
இந்த இடத்துல தான் சரியான கூத்தாவும். இந்த இடத்துல வந்து நானும் இறங்கி வருவேன்.
லவ் bro, love bro.
என் டீம்மேட் தான் இந்த டீமன் ஒயிட்டி, அவரும் இருப்பாரு.
தண்ணி எடுக்காத ப்ரோ, பயமாக இருக்கு ப்ரோ.
இந்த இடத்துல வேற தேர்ட் பார்ட்டி இறங்குவானுங்க.
அடிக்கிறாங்க, நீங்க யாரை கண்டுபிடிக்கிறீங்க?
நானும் இந்த இடத்துல மாட்டுரவி கிட்ட தான் என் டீமன் ஒயிட்டி என் டீம்மேட் நிற்பான். சரின்னு சொல்லிட்டு நானும் அவர்கிட்டே தான் இறங்குவேன். என் டீம்மேட் பாதி பேரும் அவர் கில்லு கொடுக்கலான்னு இறங்குனா கடைசி இந்த இடத்துல ட்விஸ்ட் வரும் பாருங்க. இந்த இடத்துல வேற ஒரு ஸ்குவாட்ல இருந்து வந்துருவானுங்க, உள்ள பூந்துருவானுங்க. எவன் எங்க இருக்கானே தெரியாது. நான் மாட்டுரவி கிட்ட போய் ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே தான் இருந்தேன். என்ன அடிக்கவும் மாட்டேங்கிறாரு அவரு. அடிச்சு கில்ல எடுத்தா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு நின்னேன். கடைசியில பார்த்தா என்ன நடக்குன்னே தெரியல.
உள்ள ரெண்டு பேர் உள்ள வைங்க.
போட்டு போட்டா
ஆளாளுக்கு மாத்தி மாத்தி அடிச்சு கடைசியில எப்படியோ கில் எடுத்துருவாரு அவரு. இந்த இடத்துல ஃப்ரெண்டு பிடிச்சிட்டே இருப்பேனா, உள்ள பூந்து அடி அடின்னு அடிப்பானுங்க. சரி எவனையாவது பிடிச்சி அடிக்கலாம்னு சொல்லிட்டு நானும் ஒருத்தனை டவுன் வச்சேன். ஆனா கடைசியில என்ன நடந்துச்சுன்னு எனக்கே தெரியல.
தம்பி போட்டுருந்தாங்க.
ஆளாளுக்கு அடிச்சு கடைசி மாட்டுரவி ப்ரோவே அடிச்சிருவானுங்க இந்த இடத்துல. ஆனா இந்த இடத்துல வந்து கில்ல எடுத்துருவாரு, ஒரு
இந்த ஓரத்துல
ப்ரோ வெளில அடிக்காதீங்க, நான் அவனை
2-3 கில்ல தூக்கிடுவாரு. அசால்ட்டா நான் அடிச்ச கில்லையே அசால்ட்டா தூக்கிட்டாரு. சரி ஓகே, அவர் வந்து ரீஜன் யூஸ் பண்றதுனால நான் தான் வேணும்னு கில்லுன்னு
ப்ரோ யார் கில்லு என்ன கில்லுன்னு தெரிய மாட்டேங்கே.
அடிச்சிருங்க, எல்லாத்தையும் அடிச்சு மெடிக்க சுத்துங்க, எல்லாத்தையும் அடிச்சு மெடிக்க சுத்துங்க.
கொடுத்துட்டே இருந்தேன். இந்த மனசு தான் சார் கடவுள், அந்த மாதிரி கொடுத்துட்டே இருந்தேன். ஜாலியா இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னும் ட்விஸ்ட் இருக்குது. என்ன யூடியூபர்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. அதுக்கப்புறம்
தெரியாம
கன்னியாகுமரி எப்போ ப்ரோ? ஐயா ஐயா யூடியூபர் தான் நினைக்க ஐயா. உங்களை பார்த்த மாதிரியே ஃபீல் இருக்கியா?
கூட்டத்தோட கூட்டமா டிஎன் பையனை அவரே அடிச்சு போட்டேன்.
யார் யாருன்னே தெரில ப்ரோ.
அவர் என்ன யூடியூபர்னு பார்த்துருக்கேன்னு சொன்னேன்ல, இந்த இடத்துல என் சேனலை தான் பார்த்துட்டு இருந்தாருன்னு எனக்கு டேம் ஷோராக தெரியும்.
வெளியே ஓடியாந்தாரு நாய். சரி ரைட்டு இனிமேதான் ஓடியாந்தாரு பிடிச்சி அழுத்தி அழுத்தினா டிஎன் பையன்
இந்த இடத்துல என்னோட சேனலை பார்த்தாரு. அதுக்கப்புறம் யூடியூபர் தான் கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாரு.
ரெண்டு வாட்டி அடிச்சிட்டோம் ப்ரோ,
அடிச்சு போட்டு
அதுக்கப்புறம் மறுபடியும் கூப்பிட்டாரு.
சாரி ப்ரோ. நீ வாங்க வாங்க, இனி நின்று ஆடுவோம் ப்ரோ. கன்னியாகுமரி எப்போ ப்ரோ?
என்ன ஆடுறதுக்கு தான் எங்கள் டீம்மேட் எல்லாருமே செத்து போயிடுவாங்க அந்த இடத்துல.
தனியா மரத்துல
ஆனால் இன்னொரு ட்விஸ்ட் என்னன்னா, அடுத்த ஒரு மேட்ச்ல கனெக்ட் ஆவார். அந்த வீடியோ நான் போடுறேன், அது வேற மாதிரி ட்விஸ்ட்டாக இருக்கும். லாஸ்ட் சோனர் வந்து அவருக்கு ட்விஸ்ட் கொடுப்போம்.
தரவாக்கில் நின்று ஆடு.
அதுக்கப்புறம் மாட்டுரவி ப்ரோ பிடிக்கிறவங்க எல்லாருமே ஒரு லைக்
கண்டுபிடிக்கிறதுனால பார்த்தா
எனிமி கிராஸ் வேறு ஆயிட்டுனாலே முடிஞ்சு.
பண்ணிட்டு ரெட் ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க, எத்தனை பேருக்கு மாட்டுரவி ப்ரோ பிடிக்கும்னு.
ஸ்குவாடு நம்ம ஸ்குவாடு அடிவாங்க, அவங்க முடிஞ்சு.
இந்த மேட்ச்ல லாஸ்ட் வரை நிக்க முடியலன்னு ஃபீல் பண்ணேன்.
இது வேறு இது வேறு.
ஆனா இன்னொரு மேட்ச் நமக்கு அமையும்னு நினைச்சு கூட பார்க்கல.
மறக்கணுங்க. ஏன் ரொம்ப
அந்த மாதிரி தான் இன்னொரு மேட்சும் அமையும். அதையும் நான் கூடிய சீக்கிரம் வீடியோ போடுவேன், நீங்களே பாருங்க.
வேற கடை சொல்லுதா அப்படியே.
நான் என்ன ஏ கன்னியாகுமரி எஃப்எஃப் அவர் தானே?
இங்க ஒரு காயின் கொஞ்சம் காயின் இருக்கு ஜீரோ.
ஏ அவர் தான் நினைக்கேன்.
கன்னியாகுமரி அவர்தான், எனக்கு தெரியும். நான் பாபிலேயே பார்த்தேன்.
Love you love you bro, love you bro. இவரு அன்னைக்கே வந்தார்.